பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே கர்த்தர் தம்முடைய மகிமையினால, தம்முடைய கிருபையினால, சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்பி நடத்துவாராக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்ம ஒவ்வொருவரும் இந்த புதிய வருஷத்திற்காக வாக்குத்தத்தங்களை பெற்று இருக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் விசேஷமானவைகள். கர்த்தர் அதில் உண்மை உள்ளவராக இருந்து நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்ததனுடைய நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டால் அது நலமாக இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு தேவன் என்ன வார்த்தையை வைத்திருக்கிறார்? ரெண்டு பேதுரு புஸ்தகம் முதலாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் நமக்கு எதற்காக அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிறத இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதாவது நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம், அதற்கு தேவையான ஜீவனுக்கு தேவையான நன்மைகளை அந்த வாக்குத்தத்தங்கள் மூலியமாக தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். உலக தேவைகளை எல்லாம் சந்திக்கும்படிக்காக தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதே சமயத்தில் தேவ பக்திக்குரிய வாழ்க்கை, இல்லையா, தேவனை தேடணும், தேவனை ஆராதிக்கணும், தேவனை சார்ந்து வாழணும், அவர் மேல விசுவாசமாக நாம் இருக்கணும், அவருக்கு பிரியமாக நம்ம வாழணும். இந்த வாழ்க்கைக்குரிய வல்லமையை அளிப்பதற்காக வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்லாம கெட்டு சீரழிந்து இருக்கக்கூடிய இந்த பொல்லாத உலகத்திற்கு, இதனுடைய கேடுபாடுகளுக்கு, இதனுடைய பாவ வழிகளுக்கு, இதனுடைய பொல்லாத வழிகளுக்கு நம்ம தப்பித்து கொள்ளும்படிக்காக, நம்மை பலப்படுத்துவதற்காக இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்லாம தேவனுடைய சாயலில், இல்லையா, அந்த திவ்ய சுபாவத்தில் நம்ம வளரும்படிக்காக இந்த வாக்குத்தத்தங்கள் நம்மை பலப்படுத்துகிறதாக நமக்கு தேவன் கொடுத்து இருக்கிறார். அப்போ அந்த வாக்குத்தத்தங்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்மை அது மறுரூபப்படுத்தி விடுகிறதாக இருக்கிறது. அதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது இல்லையா. வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க, அதை வாங்கி ஏதோ ஒரு ஞாபகார்த்தமாக பைபிளில் ஒரு அட்டையாக அதை நீங்கள் வைத்துக்கொள்வதற்காக அல்ல, அல்லது அதை குறித்து நம்ம சந்தோஷப்பட்டு நாலு பேருக்கு சொல்லுகிறதற்காக அது அல்ல. மாறாக அது நான் சுதந்தரிக்கும்படிக்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை சுதந்தரிக்கிற அந்த மனுஷனை தேவன் மறுரூபப்படுத்துகிறார். அதாவது அந்த வாக்குத்தத்தத்தை காண்பித்து அந்த வாக்குத்தத்தத்தை என்னுடைய வாழ்க்கையில் தேவன் நிறைவேற்றணும், அதற்காக நான் எந்த தியாகமும் செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன், எந்த சிரமத்தையும் நான் எடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை எதையும் விட்டுவிட நான் ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படி என்ற ஒரு வாஞ்சையை, ஒரு அர்ப்பணிப்பை அந்த வாக்குத்தத்தம் நமக்கு உண்டு பண்ணிவிடும். பாருங்களேன், ஆபிரகாமை தேவன் அழைத்தார். எழுபத்தைந்து வயதில் ஆபிரகாமை அழைத்தார். பிள்ளை இல்லாத அந்த மனுஷனுக்கு உனக்கு பிள்ளையை தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணி தேவன் அழைக்கிறார். நூறு வயதான பொழுதுதான் ஆபிரகாம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஈசாக்கை பெற்றுக்கொண்டார். அப்போ நம்ம யோசிப்போம், அந்த இருபத்தஞ்சு வருஷங்கள் தேவன் ஏன் காத்து கொண்டு இருக்கணும், அதெல்லாம் வீணான காலமாச்சே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இல்லை, அந்த காத்து கொண்டிருந்த அந்த காலங்களில் தேவன் ஆபிரகாமை உருவாக்கினார். விக்கிரக ஆராதனைக்காரராக இருந்தார் பாருங்க அவர். அங்கிருந்து தேவன் பிரித்து கொண்டு வந்தார். தேவனை நம்பி தேவனை சார்ந்து வாழ அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். தேவன் மேலே இருக்கிற விசுவாசத்தில் நாளுக்கு நாள் அவர் வளர்ந்தார். தேவனை அறிகிற அறிவில் வளர்ந்தார். நான் பின்பற்றி வருகிற இந்த தேவன் எப்படிப்பட்டவர், எனக்கு எதையெல்லாம் அவர் செய்வார், என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பார். பொண்ணு கொடுத்தார், வெள்ளி கொடுத்தார், வெற்றியை கொடுத்தார், இதெல்லாம் செய்து கொண்டு வந்தார். ஆனால் அதன் மத்தியில் அவனை பொய் வழிகளுக்கும் பாவ வழிகளுக்கும் உத்தமம் இல்லாத வழிகளுக்கும் தேவன் பிரித்து எடுத்து பிரித்து எடுத்து ஆபிரகாமை உருவாக்கி கொண்டு வந்தார். எது வரைக்கும் அவனை உருவாக்கி கொண்டு வந்தார்னாக்கா, இன்றைக்கு நீங்களும் நானும் இன்றைக்கும் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய வேதம் போதிக்கக்கூடிய விசுவாசத்தின் தகப்பனாக அவன் ஆகுகிற வரைக்கும் அந்த அளவுக்கு தேவன் உயர்த்தி கொண்டு வந்தார் பாருங்க. ஆனால் அந்த ஆரம்பத்தில் ஒரு வாக்குத்தத்தத்தை பண்ணி தேவன் அவனை அழைத்தார். அந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று சொல்லி தேவனை பின்பற்றி வந்தான். அப்ப தேவன் உணர்த்துகிற காரியங்கள் எல்லாம் அதிலிருந்து அவன் விட்டு விலகி அந்த ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற, செல்லும் இடங்கள்லாம் பலிபீடத்தை கட்டி அவரை தொழுது கொள்ளுகிற ஒரு மனுஷனாக ஆபிரகாம் ஆகிவிட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த உலக தேவைகளெல்லாம் சந்திக்கிறதற்காக தேவன் அதை கொடுக்கிறார். நல்லது. நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை கொண்டு போய் சேர்க்கத்தக்கதான வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நாமும் அந்த தேவ பக்திக்குரிய வாழ்க்கையில பலப்பட வேண்டும் என்பதற்காக தான் அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு முன்பாக தேவன் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தினுடைய கேடுபாடுகள், பாவ வழிகள், துன்மார்க்க வழிகள், இல்லையா, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், இதிலெல்லாம் தான் நம்மை விட்டு விலக்குவதற்காகத்தான் அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு முன்பாக நம்ம பின்பற்றி அதை தொடர்ந்து பிடித்து கொள்ளக்கூடிய ஒரு காரியமாக நமக்கு வைத்திருக்கிறார். தேவனுடைய திவ்ய சுபாவங்கள்ல நான் வளர வேண்டும் பாருங்க. அதற்காக தான் அந்த வாக்குத்தத்தம். அப்ப எனக்கு இது நிறைவேற வேண்டும் இல்லையா? உன்னை நான் விருத்தி அடைய பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். அல்லது நீ எருசலேமின் சமாதானத்தை காண்பாய் என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். இப்படி தேவன் பல வாக்குத்தத்தங்களை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். அது நீங்க உண்மையா சுதந்திரிக்க நீங்க விரும்புவீங்கன்னு சொல்லி சொன்னா தேவன் விரும்புகிற அந்த வழிகளில அது நம்மை நடத்திவிடும். அப்ப நீங்க நல்லா பார்ப்பீங்க, அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதை நம்ம காண்போம். இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல பரலோக பிதாவே, வாக்குத்தத்தம் கொடுத்து ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்தவர் நாளுக்கு நாள் இந்த ஆபிரகாமை நீர் உருவாக்கி விசுவாசத்தின் தகப்பனாக நீர் ஏற்படுத்தினீரே. எங்களுக்கும் நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தினுடைய நோக்கம், அந்த வாக்குத்தத்தத்தின் மீது இருக்கக்கூடிய வாஞ்சையினால, அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் மேல இருக்கிற விசுவாசத்தினால நாளுக்கு நாள் நாங்கள் தேவ பக்தியில வளரும்படிக்காகவே அதை நீர் கொடுத்திருக்கிறீர் என்கிறதை அறிந்து ஆண்டவரே, அதற்காக இன்றைக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இந்த உலகத்தினுடைய பொல்லாத பாவ வழிகள், இருளான பாதைகள், ஆண்டவரே மரண இருள்களை விட்டு நாங்கள் விலகி ஜீவ ஒளியை நாங்கள் பின்பற்றி தேவ பக்தியில வளரும்படிக்காகவே நீர் எங்களை செய்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படியாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம். இந்த நாளில் எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்த்து இந்த வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படிக்காக, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும்படிக்காக உம்முடைய கிருபையை நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய திவ்ய சுபாவங்களை எங்களுக்குள்ளாக உருவாக்கி நீரே மகிமை அடைவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.